Hi friends, welcome to Yashikar. Mahanadhi சீரியலில் என்னடா இது ஒரு புதிய சோதனை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் காவேரிக்கும் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிருக்காங்க. அந்த பக்கம் நம்மளோட கங்காவுக்கும் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்படின்னு டிசைட் பண்ணிருக்காங்க. கங்காவுக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை டிசைட் பண்ணிவிட்டு அவங்களோட அத்தையெல்லாம் வர வச்சுட்டாங்க. ஆனால் இங்கே காவேரி வீட்டில் இப்போ வரைக்கும் சொல்லலை. காவேரி வீட்டில் சொல்லும்போது காவேரி வந்து வேண்டாம் எனக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அக்காவோட ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும், அக்கா கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவங்க லாஸ்ட் டைமே என்னை கூப்பிடல, இதுக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க, நான் கண்டிப்பாக போகணும், நம்ம எல்லாரும் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். விஜயோட ஃபேமிலியும் சரி, அதே மாதிரி விஜய் மெயினாக விஜய் வந்து ஒத்துக்கவே மாட்டார். கண்டிப்பாக இங்கே தான் நடக்கணும் ஃபங்க்ஷன், அவங்க அவங்க நிறுத்தினா நிறுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி கங்காவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்னோடய ஃபங்க்ஷன் நடக்கட்டும், அவ எதுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த இதில் வந்து கொஞ்சம் குளறுபடி அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக விஜய் காவேரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமாக தான் போயிட்டுருக்கு. நார்மலாக ஒரு ரூம்மேட் கிட்ட பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாரு விஜய். பார்த்தா கிண்டல் பண்ணுறதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எப்போ பார்த்தாலும் நார்மலாக வந்து பேசுகிறாரு கேஷுவலாக. ஆனால் காவேரி அதுலேருந்து மீண்டு வர முடியல, கோவத்திலோட உச்சியிலேயே தான் இருந்து டெம்பர் ஆகி கத்திட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்னு பார்க்கறதுக்குள்ளேயே அடுத்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி உருவாயிடுச்சு. இனிமே இவங்க ரெண்டு பேரும் இப்படியே தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தாத்தா இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சொல்யூஷனாக சொல்லுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் காலையில் பத்து மணி அப்படின்னு டைம் குறிச்சிருக்காங்க கங்காவுக்கு. எனக்கு தெரிஞ்சு அதே தான் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி காவேரிக்கும் டைம் குறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருமே ரெண்டு ஃபங்க்ஷனுக்கும் போகாமல் அவங்கவுங்க ஃபங்க்ஷனை பண்ணுவாங்களா, இல்லை யாரோட ஃபங்க்ஷனாவது டைம் வந்து தள்ளி வச்சு ஃபங்க்ஷனுக்கு வந்து வருவாங்களா அப்படின்னு தெரியலை. காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக விஜய் வந்து அவங்களுக்கு இந்த டைமில் வந்து ஸ்டாண்ட் பண்ணுவாரா அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி ஸ்டாண்ட் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக காவேரி வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவாங்க. நார்மலாக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காவேரியை கூல் பண்ணுறதுக்கு இதை செய்யலாம். பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாருக்கு தாலி பிரித்து கோக்குறது ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்ட்டு உங்களோட கெஸ் என்னன்னு சொல்லுங்கள்.